வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த நிதமும் உன்னை நினைக்கிறேன் நாவலோட அடுத்த அத்தியாயத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். அத்தியாயம் இருபத்தி ஏழு. ஒரு வாரம் முடிந்திருந்தது. பாலாவிற்கும் வைஷ்ணவிக்கும் நடுவே நடக்கின்ற கண்ணாம்பூச்சி ஆட்டம் இன்னமும் தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. அன்றிலிருந்து இன்று வரையிலுமே வைஷ்ணவியை நேருக்கு நேராக அவன் பார்ப்பது இல்லை. வைஷ்ணவிக்கும் அவனை நிமிர்ந்து பார்க்க மிகவும் தர்ம சங்கடமாக இருந்தது. அன்றைய நினைவுதான் இவளுக்கு வந்தது. அதே நேரத்தில் பாலாவின் நிலை வேறுதான். அவனுக்கு இதுபோல எதுவுமே தோன்றவில்லை. சிறு பெண் தன்னை பார்த்து சங்கடப்படக்கூடும் என்று விலகி நடந்தான். அவனுக்கு தவறாக எதுவுமே தெரியவில்லை. கழுத்திலிருந்து கிட்டத்தட்ட முட்டிக்கால் வரையிலுமே துண்டு முழுவதுமாக மறைத்து தான் இருந்தது. அதற்கு மேலே இன்னொரு பெட்ஷீட்டை போர்த்தியபடிதானே இவளை தூக்கி கொண்டு சென்றது. ஒரு நிமிடம் அவளை பார்த்திருந்தாலுமே அதை தாண்டி அவன் வேறு எதையுமே யோசிக்கவில்லை. இவளோ ஏதேதோ யோசனையோடு அறையில் இருக்க ஃபோனில் இருந்து அழைப்பு வந்தது. வேகமாக எடுத்து பார்த்தால் ஏதோ ஒரு புது நம்பரிலிருந்து வந்து கொண்டிருந்தது. அட்டன் செய்து காதில் வைக்க எதிர் முனையிலோ இவளுடைய தந்தை பேசிக் கொண்டிருந்தார். வைஷ்ணவி, நல்லா இருக்கிறியா? நான் ஒரு பிரச்சனையில சிக்கிட்டேன், என்னை நீ தான் வந்து காப்பாற்றணும் என்று சொல்ல தந்தையின் குரலை கேட்கவுமே பதறிவிட்டாள். என்னப்பா, என்ன ஆச்சுது? எங்கே இருக்கிறீங்க? ஏன் இத்தனை நாளாக என்கிட்ட பேசலை? வேகமாக அடுத்தடுத்து கேள்விகளை கேட்க, இப்போது விரிவாக சொல்கிறதுக்கு நேரம் இல்லைம்மா, ஒரு சின்ன பிரச்சனையில் சிக்கிட்டேன். நான் எந்த தப்பும் செய்யலை, ஆனால் நான் தான் திருடன்னு சொல்லி என்ன போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. அப்பா என்ன சொல்கிறீங்க? எனக்கு புரியல. இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? வட சென்னையில் இருக்கிற ஸ்டேஷனில் தான் என்னை கொண்டு வந்து உட்கார வச்சுருக்கிறாங்க. நான் எந்த தப்புமே செய்யலைம்மா. ஜெயிலுக்குள்ளே பிடிச்சி போட்டுடுவாங்க. இனி வெளியே வரைய முடியாதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. எனக்கு பயமாக இருக்குது. தயவு செஞ்சு என்னை வந்து ஜாமீன் எடு. எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குதுமா. ஐயோ அப்பா, பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. நான் சீக்கிரமாக உங்களை வந்து பார்க்குறேன். இன்றைக்கே உங்களை வெளியே எடுத்துடலாம், பதட்டப்படாதீங்க என்றவள் வேகமாக ஃபோனை வைத்துவிட்டு பாலாவை அழைத்தாள். இவள் அழைத்த நேரமோ என்னவோ பாலாவின் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. யாரை அழைத்து என்ன கேட்பது என்று எதுவும் தெரியவில்லை. கையில் சுத்தமாக பணம் இல்லை. பர்ஸை திறந்து பார்த்தவளுக்கு அடுத்த அதிர்ச்சி. யாரிடம் உதவி கேட்பது என்று யோசித்தபடியே அமர்ந்து விட்டாள். வேகமாக ஸ்னேகாவை அழைத்து விவரத்தை சொல்ல அவளிடமும் பெரியதாக பணம் இல்லை. நேராக வடசென்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஜாமீன் எடுக்கணும்னா கையில் பணம் வேணும், வக்கீலை பார்க்கணும், நிறைய வேலை இருக்குது வைஷ்ணவி. யாரை கேட்கணும், என்ன ஏது எதுவுமே எனக்கு புரியலை. எனக்கும் புரியலை, இரு நான் சீக்கிரம் வரேன் என்று யோசித்தவள் சட்டென சுற்றிலும் பார்க்க கையில் போட்டிருந்த பிரேஸ்லெட் கண்களுக்கு தெரிந்தது. இது ஒரு பவுன் வரும். அப்பாவை வெளியே கொண்டு வர இது சரியாக இருக்கும். கடைசி நேரத்தில் மனம் மாறி இருந்தது. கையில் இருந்ததை கலட்ட தேவையில்லை. கழுத்தில் இருந்த செயினை கலட்டினாலுமே எளிதாக கண்டு கொள்வார்கள். வேறு என்ன செய்வது என்று சுற்றிலும் பார்க்க டேபிளில் இவளுக்காக கொடுத்த பரிசுகள் வரிசையாக அடுக்கி வைத்திருக்க வேகமாக ஒவ்வொன்றையும் பிரித்து பார்த்தாள்.
இதை பக்கத்தில் ஏதாவது ஒரு அடகு கடையில் கேட்டால் யூஸ் ஆகுமா என யோசிக்க ஆரம்பித்தாள். எல்லாமே ஓரளவிற்கு பெரிய தொகையில் தான் வாங்கி இவளுக்கு கிஃப்ட் பரிசளித்திருந்தனர். மொத்தத்தையும் எடுத்து பேக்கில் போட்டவள் நேராக சென்றது அடகு கடைக்கு தான். அடகு வைத்தவள் அடுத்ததாக தந்தையை ஜாமீன் எடுக்க ஸ்னேகாவை அழைத்து கொண்டு சென்றிருந்தாள். அதே நேரத்தில் ஒரு வாரத்திற்கு மேல் ஆகிவிட்டது என்று நினைத்த பாலா அவளுக்காக குட்டியாக ஒரு கிஃப்ட் வாங்கி கொண்டு இவளை தேடி வந்திருந்தான். ரூமிற்குள் வந்து பார்க்க பார்க்கவே புரிந்துவிட்டது. ஒரு ஓரமாக வரிசையாக அடுக்கி வைத்திருந்த கிஃப்ட் பொருட்கள் எல்லாமே காணாமல் போயிருக்க ஓரளவிற்கு உண்மை நிலவரம் புரிந்து கொண்டான். மொத்த பொருட்களையுமே எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறாள். அதுவும் பணத்திற்காக. இப்போதைக்கு அவளுக்கு பண தேவை என்ன வந்தது? ஏதேதோ யோசனை. கூடவே வைஷ்ணவியின் மேல் உச்சபட்சமான கோபம். என்ன பொண்ணு இவ, பணம் பணம்னு சாகிறா. ஆனால் இப்படி அவ கிஃப்டை எடுக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக கொடுக்கறது, அதை எடுத்துட்டு போறானா மனத்துக்குள் இவளை திட்டியவன் உச்சபட்ச கோபத்தோடு இவள் வருகைக்காக காத்திருந்தான். அதே நேரத்தில் வைஷ்ணவி கொண்டு சென்ற பொருட்களை அருகிலிருந்த கடையில் மொத்தமாக அடகு வைத்துவிட்டு பணத்தை எடுத்துக்கொண்டு நேராக ஸ்னேகாவை அழைத்து கொண்டு போலீஸ் ஸ்டேஷன் சென்றிருந்தாள். வக்கீலை பிடித்து ஜாமீன் வாங்கி தந்தையை வெளியே கொண்டு வர அவரோ கண் கலங்கினார். சாரிம்மா, உனக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாதுன்னு தான் இப்படி தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். இப்பவும் பாரு, நீ தான் என்னை வந்து காப்பாற்றி இருக்கிற. நான் தப்பு பண்ணிட்டேம்மா, நான் இனி உனக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன். அப்பா, உங்களுக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு? ஏன் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க? நான் எத்தனை நாளாக உங்களை தேடிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? ஒரு ஃபோன் வராதா? அப்பாவோட குரலை கேட்க மாட்டோமா? எங்கே இருக்கிறாருன்னு தெரியலையேன்னு பதறிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் என்னடானா பக்கத்துலேயே இருந்துட்டு உங்கள் இஷ்டம் போல். ஏன்பா? அதான் சாரி சொல்லிட்டேன்ல, என்ன மன்னிச்சிடுமா, இனி இது போல் நடக்காது. சரி, நீ இப்போது எங்கே தங்கி இருக்கிறம்மா? அப்பா, நான் இப்போது ஒரு வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்ப்பா. சட்டுன்னு நான் அங்கே இருந்து வர முடியாது. அப்படின்னா நான் ஏற்கனவே தங்கியிருந்த இடத்துக்கே போகிறேம்மா. தினமும் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கையெழுத்து போடணும்னு சொல்லி இருக்கிறாங்கல்ல. சரிப்பா, ஜாக்கிரதையாக இருங்க, தயவு செஞ்சு தினமும் எனக்கு கூப்பிடுங்க என்றவள் ஸ்னேகாவிடம் நன்றி சொல்லிவிட்டு, ஸ்னேகா அப்பாவை அப்பப்போ போய் பார்த்துக்கோ, அப்பா இருக்கிற இடத்த பார்த்துக்கோ என்று சொன்னபடியே பழையபடி வீட்டிற்கு வந்தாள். வீட்டிற்குள் வந்த சில நிமிடங்களிலேயே பாலா இவளை பிடித்து கொண்டான். பொன்னா, நீ பணம்னு இப்படி தான் அலைவியா? நான் நிஜமாக உன்கிட்ட இப்படி ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு உன்னை நினச்சா அசிங்கமாக இருக்குது. என்ன சார், என்ன சம்மந்தமே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? நான் என்ன தப்பு பண்ணினேன்? கையில் பிரேஸ்லெட், கழுத்தில் செயினும் இருக்குதா இல்லையா? இல்லை அதையும் கொண்டு போய் அடகு கடையில் வச்சுட்டியா என்று சொல்ல, ஏன் சார் கோபம் வருது? இதெல்லாம் எனக்காக நீங்கள் கொடுத்த கிஃப்ட்டு தானே, அதனால் நான் எடுத்துகிட்டு போனேன். எனக்கு அவசரமாக பணம் தேவைப்பட்டது. எனக்கு யாரை கேட்குறதுன்னு தெரியல. ஏடிஎம் கார்டும் பேங்க் புக்கையும் உங்ககிட்ட தானே இருக்குது. அதை தாண்டி நான் என்ன செஞ்சிட முடியும்? அதனால தான் இதெல்லாம் எடுத்துகிட்டு போனேன். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஃபோன் பண்ண மாட்டியா? கொஞ்ச நேரம் சுவிட்ச் ஆப்பில் இருந்ததுன்னா நீ கிடைச்சது எல்லாத்தையும் கொண்டு போய் அடகு கடையில் வைப்பியா? இது எவ்வளோ பெரிய வீடு தெரியுமா? பாரம்பரியமான வீடு. இங்கிருந்த எந்த பொருளும் இது வரைக்கும் அடகு கடைக்கு போனதே கிடையாது. முத முதல்ல உன்னோட சின்ன புத்தியை காட்டிட்டல என்று கோபமாக கத்தினான். உன்மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருந்தேன், மொத்தத்தையும் கெடுத்துட்ட. ரொம்ப சந்தோஷம் வைஷ்ணவி என்று சொல்லிவிட்டு வேகமாக வெளியேறியவன் மீராவை அழைத்திருந்தான். சொல்லுங்கள் சார், என்ன விஷயம்? வீட்டில் கொஞ்சம் கிஃப்ட் ஐட்டம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அடகு கடையில் வச்சுருக்கிறாங்க. அந்த கடையில் அடகு வச்ச எல்லாத்தையுமே வாங்கிட்டு திரும்ப கொண்டு வந்து வீட்டில் தரணும். எந்த கடை சார்? கடையுடைய பெயரை ஏற்கனவே வைஷ்ணவியிடம் கேட்டு வாங்கி இருந்தான். அதை சொல்ல, ஓகே சார், அரை மணி நேரத்தில் அங்கே இருப்பேன் என்று ஃபோனை வைக்க வரும் வரையிலுமே அமைதியாக இருந்தான். பொருட்கள் வந்ததும் நேராக எடுத்து மீராவை வைஷ்ணவியின் அறையில் ஏற்கனவே வைத்திருந்த இடத்தில் வைக்க எப்போதுமே அழுது கொண்டுதான் இருந்தாள் வைஷ்ணவி. அழும் அவளையே யோசனையோடு பார்த்தவன் அடுத்ததாக அழைத்தது அவளுடைய ஃப்ரெண்டு சினேகாவைத்தான். வீட்டிலேருந்து கொஞ்சம் பொருளை அடமானம் வச்சிருக்கிறா வைஷ்ணவி. சொல்லாமல் கொள்ளாமல் அடகு வச்சது தப்பு, தப்பா சரியா என்று எல்லாம் கேட்க வரலை. அந்த பணத்திற்கான தேவை என்ன வந்துச்சு அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா? என் வீட்டில் தங்கி இருக்கிறவ எல்லாத்தையுமே விசாரிக்கணும்ல சார். நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் வைஷ்ணவி தப்பான பொண்ணு கிடையாது. அவளோட அப்பா அப்பா மேலே பொய்யான கேஸ் போயிட்டு ஜெயிலில் இன்றைக்கு உட்கார வச்சுட்டாங்க. அவரை ஜாமீன் எடுக்கிறதுக்கு தான் பணம் இல்லைன்னு சொல்லி அப்படி ஒரு காரியம் பண்ணிட்டா. அவளுக்கு அவள் பண்ணினது தப்புன்னு தெரியும், ஆனால் வேறு வழி இல்லை. ஏன்னா பெரிய தொகை ஆகுங்கிற பதட்டத்தில் இது போல் செஞ்சுட்டா. அவளை மன்னிச்சிடுங்க என்று சொல்ல இப்போது சற்று மனம் சமாதானமாகி இருந்தது இவனுக்கு.